அவர் தேவனுடைய ரூபமா இருந்தாலும் அவர் தனக்கு அதை கொள்ளையாடின பொருளாய் கருதல, அதை தன்னை தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் கொண்டு மனுஷர் சாயலானார். மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் வரை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார். அதனாலதான் அவருடைய நாமம் இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை பிதாவாகிய தேவன் எல்லா நாமத்திற்கும் மேலாக அதை உயர்த்தினார். ஸோ அந்த நாமத்தை சொல்லும் பொழுது எல்லா முழங்கால்களும் முடங்கும். வானத்தில் உள்ளோர், பூலோகத்தில் இருக்கிறவங்க, பாதாளத்தில் இருக்கிறவங்க எல்லாமே இயேசு கிறிஸ்து என்ற நாமத்திற்கு முழங்கால் படியிடுமா. ஸோ ஏன்னா அவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை, ஒரு விலையேற பெற்ற ஒரு மகிமையான ஒரு பெரிய தியாகத்தை இந்த மனிதனுக்காக அவர் செய்து முடித்திருக்கிறார். ஸோ அவர் இல்லாமல் நமக்கு ஜீவன் கிடையாது. ஸோ இயேசு கிறிஸ்துவுக்குள்ளதான் அந்த ஜீவன் இருக்கு. சிம்பிளா சொல்லியிருக்குது இந்த வசனம். ஸோ குமாரனை உடையவன், கிறிஸ்துவை உடையவன் ஜீவனை உடையவன், குமாரனை இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அவர்தான்.